அனைத்து சமூக மக்களும் அண்ணன் தம்பிகளாக வாழும் இந்திய நாட்டில் அதிகார ஆதாயத்திற்காகவும் அரசியல் ஓட்டுக்காகவும் அவர்களிடையே வெறுப்புணர்வை தூண்டி பிரிவினை உருவாக்க நினைப்பவர்களின் முகத்தில் கரியை பூசும் வண்ணம் ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவம் அனைவரையும் நெகிழ வைத்துள்ளது. விபத்தில் சிக்கிய சபரிமலைக்கு சென்ற பக்தர்களை மீட்டு தொழுகைக்காக தாங்கள் பயன்படுத்தும் பள்ளிவாசலில் தங்க வைத்து முதலுதவி செய்து உணவு வழங்கி அவர்களை உபசரித்துள்ளனர் இஸ்லாமியர்கள். ஊடகங்களின் கண்களுக்கு இந்த சம்பவம் எல்லாம் செய்திகளாக தெரியாது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இருந்து 15 பக்தர்கள் சபரிமலைக்கு வேனில் புறப்பட்டுள்ளனர். வேன் கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டம் குல்லல் மன்னம் அருகே அதிகாலை நேரத்தில் வந்தபோது பள்ளத்தில் விழுந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. அப்போது அந்த வழியாக அதிகாலை தொழுகைக்கு சென்ற இஸ்லாமியர்கள் இதை பார்த்தவுடன் அவர்களை மீட்டு அருகில் இருந்து தங்களது பள்ளிவாசலுக்கு அவர்கள் அனைவரையும் அழைத்து சென்றுள்ளனர். சிறு காயங்களுடன் விபத்தில் இருந்து தப்பித்த அவர்களை பள்ளிவாசலில் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்துள்ளனர். பள்ளிவாசலிலேயே சபரிமலை பக்தர்களுக்கு காலை உணவு ஏற்பாடு செய்து வழங்கி அவர்கள் இயற்கை தேவையை நிறைவேற்றுவது உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் பள்ளிவாசலிலேயே செய்து கொடுத்துள்ளனர் இஸ்லாமியர்கள். அதிகாலையில் வந்த சபரிமலை பக்தர்கள் மதியம் வரை பள்ளிவாசலில் தங்க வைத்து உபசரித்து பின்னர் மதிய வேளையில் மாற்று வாகனத்தில் சபரிமலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். சபரிமலை பக்தர்களின் கருப்பு சட்டையும் இஸ்லாமியர்களின் வெள்ளை சட்டையும் ஒன்றோடு ஒன்று இணைந்த மனித நேயத்தை இங்கு காண முடிந்தது. சபரிமலை விவகாரத்தில் 2 பெண்கள் நுழைந்ததாக கூறி கேரளாவில் அரசியல் கட்சியினர் கலவரத்தில் ஈடுபட்ட அதே நாளில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இஸ்லாமியர்களின் பள்ளிவாசலில் நாங்கள் தங்க மாட்டோம் என்று விபத்தில் சிக்கிய சபரிமலை பக்தர்களும் கூறவில்லை. இவர்கள் சபரிமலை பக்தர்கள் என்பதால் நாங்கள் இவர்களுக்கு உதவி செய்ய மாட்டோம் என்று இஸ்லாமியர்களும் கூறவில்லை.
இதுதான் நம் இந்தியாவின் யதார்த்த நிலை.
யார் என்ன வெறுப்பு அரசியல் செய்தாலும் அனைத்து சமூக மக்களும் அண்ணன் தம்பிகளாக வாழும் இந்த ஒற்றுமையை யாராலும் சிதைக்க முடியாது என்பதை உணர்த்துகின்றது இந்த பாலக்காடு சம்பவம்.
சற்று முன் டைம்ஸ் அண்ட் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.